ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாயில மூணார்ல இருக்க வட்டவடாக்கு ட்ரிப் ஒன்னு போட்டிருக்கோம். வட்டவடா அப்படின்றது ஒரு அழகான மலை கிராமம். இங்க விளையக்கூடிய ஃப்ரெஷ்ஷான ஸ்ட்ராபெரியை பறிச்சு சாப்பிட போறோம். இந்த சம்மர் சீசன்லயும் வட்டவடா வாட்டர் ஃபால்ஸ், சிலந்தையார் வாட்டர் ஃபால்ஸ்லயும் தண்ணி வந்துகிட்டு தான் இருக்கு. ஃபால்ஸ் மட்டும் இல்ல, இங்கே குணாராக் மாதிரி நிறைய பாறை பிளவுகளையும் பார்க்கலாம். நீங்க வட்டவடா போகணும் அப்படின்னா மூணாறு போய் தான் போகணும். போற வழி எல்லாமே தரமா இருக்கும். இங்க இருக்கிற கிளைமேட்டை நீங்க பசங்களா போனாலும் சரி, இல்ல ஃபேமிலியா போனாலும் சரி, நல்லா என்ஜாய் பண்ணலாம். போற வழியிலேயே கண்டிப்பா நீங்க காட்டுக்குள்ள யானைகளை பாப்பீங்க. வட்டவடால கண்டிப்பா பார்க்க வேண்டிய எட்டு இடங்களை சொல்ல போறேன். பைக்குக்கு பெட்ரோல்ல இருந்து ரூம் ஸ்டே, சாப்பாடுன்னு எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்குள்ள தான் செலவு பண்ணிருக்கிறோம். ஒரு மட் ஹவுஸ்ல stay, barbecue chicken, camp fire, D J music, swimming பூல்னு எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்குள்ள தான் செலவு பண்ணிருக்கிறோம். இங்க ஸ்டேலாம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு இடத்துக்கும் எப்படி போகணும் அப்படின்னு டீட்டெயிலா நான் வீடியோல சொல்றேன். இப்போ வாங்க நம்ம முழு வீடியோவையும் பார்க்கலாம். மதுரையில இருந்து வட்டவடாக்கு ஒரு ட்ரிப் ஒன்று போட்டிருக்கோம்.
இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கர வெயில். காலையில் எட்டு மணி. இப்போ இப்போ நாங்கள் அப்படியே மேலே ஏறுறோம், மூணாறு வட்டவடான்னு போகிறோம். அங்கே என்ன அழகாக கிளைமேட் இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள்.
மதுரையில இருந்து நாங்க காலையில அஞ்சு மணிக்கே கிளம்பிட்டோம். இப்ப நம்ம போடி தாண்டி போடி மெட்டுக்கு வந்துட்டோம். போடி மெட்டுல இந்த கடையில ஒரு அறுபது ரூபாய்க்கு நாங்க சாப்பிட்டுருக்கோம். இந்த கடையில சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கும். இங்க இருந்து நேரா மூணாறு போய் அங்க இருந்து வட்டவடா போறோம். மதுரையில இருந்து வட்டவடா போறதுக்கு ஒரு பைக்குக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு பெட்ரோல் ஆகும். ஸோ எழுநூறு ரூபா ஒரு ஆள் ஷேர் பண்ணிருக்கிறோம். மூணாறு போற வழியிலேயே கேப் ரோடுன்னு ஒரு ஏரியா இருக்கும். அங்கெல்லாம் செம்ம கிளைமேட்டா இருக்கும். ஸோ பசங்களாம் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கோம். நம்ம ஊர்ல வெயில் அடிச்சாலும் இங்க ரொம்ப கூலிங்கா இருக்கும். போற வழியிலேயே ஒரு போட்டோ பாயிண்ட் பார்த்தோம். அங்க இந்த டபுள் டக்கர் பஸ் எல்லாம் நின்னுட்டு இருந்துச்சு. ஸோ அந்த வியூலாம் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. மூணாறு போற வழியிலேயே இந்த மாதிரி அழகழகான நிறைய லொகேஷன் வரும், நின்னு பார்த்துட்டு போங்க. இப்ப நம்ம மூணாறு வந்துட்டோம். மூணாறு சிட்டியை தாண்டி மாட்டுப்பட்டி டேமை நோக்கி நம்ம போனோம். மாட்டுப்பட்டி டேம்ல இருந்து வட்டவடா போகணும்.
இந்த பிளேஸ்ல யானை இருக்கு, இப்போ பார்க்க போகிறோம்.
நீங்க மாட்டுப்பட்டி டேமை தாண்டினதுமே இந்த மாதிரி யானையெல்லாம் நிறைய நீங்க ரோடு சைடே பார்க்கலாம். அங்க நிறைய மக்கள் கூட்டமா நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ நீங்களும் நின்று பாருங்க. இந்த பாயிண்ட் வந்து நீங்க மேப்ல பார்க்கணும் அப்படின்னா எலிஃபென்ட் வியூ பாயிண்ட் அப்படின்னு போடுங்க, இந்த லொகேஷன் வந்துடும். இன்னும் நம்ம வட்டவடா கிட்டக்க கூட போல. ஸோ அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நிறைய பிளேஸ் போற வழியிலே இருக்கும், பார்த்துட்டே போங்க. இது ரொம்பவே ஆச்சரியப்படுத்தும் உங்களை. இது வந்து தமிழ்நாடுங்க. இவ்வளவு தூரம் நம்ம வந்தது கேரளா, இந்த பகுதி மட்டும் தமிழ்நாடு. இங்க தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து ஆரம்பம். இந்த பிளேஸ்ல உட்கார்ற மாதிரி கம்பளி ரெடி பண்ணிருப்பாங்க. அங்க உட்காந்து நிறைய போட்டோஸ்லாம் நாங்க எடுத்தோம். இந்த இடம் பாக்குறதுக்கு ரொம்ப பசுமையா கண்ணுக்கு குளிர்ச்சியா. டாப் ஸ்டேஷனும் தமிழ்நாடு தான், அதை நம்ம வரும்போது பார்ப்போம். இப்ப ரெண்டாவது இடமா இந்த பாம்பாடும் சோலை நேஷனல் பார்க் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஸ்பாட்ல இருந்து மறுபடியும் கேரளா ஆரம்பிக்குது. இந்த என்ட்ரி தான் பாத்தீங்கன்னா இந்த எஸ்கேப் ரூட்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த என்ட்ரி தான். இப்ப நம்ம வட்டவடா போற வழியில போறோம். இந்த செக் போஸ்ட் தாண்டி தான் வரணும். செக் போஸ்ட்ல எதுவும் கேட்க மாட்டாங்க அவங்கள. ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு வந்து டீப் ஃபாரஸ்ட் வரும். அது பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறமா இந்த புல் மேடு வரும். இங்க நிறைய அனிமல்ஸ் எல்லாம் இருக்கும். பட் நாங்க போகும்போது அந்த அளவுக்கு அனிமல்ஸ் இல்ல. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேல நம்ம வட்டவடா உள்ள வரதுக்கு அலௌடு இல்ல. சோ அதுக்கு முன்னாடியே நீங்க வந்துருங்க. செக் போஸ்ட்ல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு நம்ம வண்டியை நிக்கிறதுக்கு அலௌடு இல்ல. இப்ப நம்ம வட்டவடா ரீச் ஆயிட்டோம். ரெண்டு மலைக்கு இடையில இந்த வட்டவடா இருக்கும். மதியம் ரெண்டு மணி ஆயிடுச்சு. ஸோ நாங்க இங்கேயே சாப்பிட்டோம். சிக்கன் ரைஸ் வந்து நூத்தி ஐம்பது ரூபாய். வட்டவடா வரைக்கும் தான் ரோடு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லா இடமுமே ரோடு ரொம்ப மோசமா இருக்கும். ஸோ நீங்க கப்புள்ஸா வந்தீங்கன்னா இல்லை ஃபேமிலியா வந்தீங்கன்னா ஜீப்லயே போயிடுங்க. நம்ம ஸ்டேக்கு வந்து ஜீப் இருக்கு. ஜீப்லயே அவங்க உங்களை கூட்டிட்டு வந்துருவாங்க.
ஸோ நாங்கள் பசங்களாம் வந்ததுனால சரி நம்ம வந்து பைக்லேயே போகலாம் அப்படின்னு போயிட்டோம். நம்ம ஸ்டேக்கு போற வழியிலேயே வட்டவடா வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. நீங்க பார்க்கக்கூடிய மூணாவது லொகேஷன் இதுதான். இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு கொஞ்ச தூரம் தான் வாக் பண்ணி போக வேண்டியது இருக்கும். நீங்க கூகுள் மேப்ல வட்டவடா வாட்டர் ஃபால்ஸ்னு போட்டாலே இந்த வாட்டர் ஃபால்ஸ் தான் வரும்.
இதான் வந்து பார்த்தீங்கன்னா வட்டவடா வாட்டர் ஃபால்ஸ். இங்கே வந்து குளிக்கிறதுக்கு அலௌடு இல்லை, பட் நீங்கள் பார்த்துக்கலாம். பார்க்கறதுக்கு மட்டும்தான் அலௌடு, குளிக்கிறதுக்கு இல்லை. ஸோ குளிக்கிறதுக்கு வேற ஃபால்ஸ் நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
இது மே மாசம், நல்ல கோடை காலம். இதுலயுமே பாத்தீங்கன்னா இங்க தண்ணி வருது அப்படின்றா அது பெரிய ஆச்சரியமான விஷயம் தான். ஸோ தண்ணிலாம் நல்லா வருது, பட் குளிக்க மட்டும் விட மாட்டேன்றாங்க. இங்க இருந்து நானூறு மீட்டர் நம்ம ஸ்டே போற வழியிலேயே பாத்தீங்கன்னா ஆர்பிஎஸ் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராபெரி ஃபார்ம் வரும். இங்க இருந்து ஆப்போசிட்ல இந்த லொகேஷன் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த லொகேஷன்ல இந்த மக்கள் வாழ்றாங்க, எவ்வளவு அழகா இருக்கு. இங்கேயே ஒரு குட்டி ஷாப் ஒன்று வச்சிருக்காங்க. அங்க ஸ்ட்ராபெரிலாம் ஃப்ரெஷ்ஷா கிடைக்குது.
ஸ்ட்ராபெரி இங்கேயே கிடச்சிச்சு, இங்கேயே நாங்கள் பறித்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
நாங்க இங்கேயே ஸ்ட்ராபெரி வாங்கினோம். ஒரு நூத்தி இருபது ரூபாய்க்கு மட்டும் தான் வாங்கினோம். ஆனா ஒரு ஆளுக்கு எப்படியும் ஒரு அஞ்சாறு பழம் வந்துச்சுங்க. ஸோ அந்த அளவுக்கு குவான்டிட்டி நிறைய இருந்தது. இது சின்ன தோட்டம் தான், ஆனா முட்டைக்கோஸ்ல இருந்து நிறைய விஷயங்கள் இங்க வந்து விளைய வைக்கிறாங்க. இங்க இருந்து அந்த வியூவும் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த முழு வட்டவடாவும் இங்க இருந்து பாக்குறதுக்கு அருமையா தெரியுது. இந்த மண்ணுல எல்லாமே விளையும் போல, அந்த அளவுக்கு ஒரு தரமான மண்ணு. அதை தாண்டி போனா ஆரஞ்சு வேலின்னு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்கும். இங்கேயும் பாத்தீங்கன்னா ஸ்ட்ராபெரிலாம் நிறைய போட்டிருக்காங்க. அப்புறம் குட்டி குட்டி ஆரஞ்சு செடிலாம் நிறைய இருக்கு.
இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வேலி. இங்கேயே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ராபெரிலாம் இருக்குது, நிறைய பழுத்து இருக்குது. இங்கே நம்ம பார்த்தோம். ஸோ வந்தீங்கன்னா இங்கேயும் வந்து நீங்கள் ஸ்ட்ராபெரிலாம் வாங்கிட்டு போகலாம் வீட்டுக்கு.
நீங்க ஃபேமிலியா வந்தாலும் சரி, உங்க கிட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸ்ல இருந்து அப்படியே நம்ம பறிச்சு அந்த பழத்தை சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டும் அந்த ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதும் ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த இடங்களை எல்லாம் பார்த்துட்டு அடுத்ததா அஞ்சாவது லொகேஷனை நோக்கி போறோம்.
இதுதான் பழத்தோட்டம் வியூ பாயிண்ட். எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
இங்க இருந்து நீங்க பார்க்கும்போது மொத்த வட்டவடாவையும் பார்க்கலாம். வட்டவடா அப்படின்றது ரெண்டு மலைக்கு இடையில உள்ள ஒரு கிராமம் தான். ஸோ அதனாலதான் இங்க ரொம்ப கூலிங் ஜாஸ்தியா இருக்கு. வட்டவடான்ற ஊர் பேருக்கு தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வட்டமான இடம், அவ்வளவு. பழத்தோட்டம் வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு இங்க இருந்து நம்ம ஸ்டேவை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டோம். போக போக ரோடெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமாகிட்டே தான் இருக்கும். ரோடே இருக்காது. இந்த வட்டவடாக்குள்ள இருக்க ரோட்ல பைக்ல போறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. கார்ல போறது அதை விட கஷ்டம். ஏன்னா குண்டும் குழியுமா இருக்கும். அந்த பம்பர்லாம் பிடுங்கிட்டு நிறைய கார்ல வந்துருந்துச்சு. நீங்க கார்ல வந்தீங்கன்னா வட்டவடாலேயே தயவு செய்து காரை நிப்பாட்டிட்டு அங்க இருந்து ஜீப்லயே நம்ம ஸ்டேக்கு வந்துருங்க. ஜீப்லயே இங்க இருக்க இடங்கள்லாம் சுத்தி பாருங்க. நம்ம ஸ்டேக்கு பக்கத்துலயே இந்த வானமும் இந்த மலையும் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா தெரியும். இப்ப நம்ம ஸ்டே கிட்ட நெருங்கிட்டோம். இங்க ஃபுல்லாமே மட் ஹவுஸ் தான் இருக்கும். ஒரு மலைக்கு கீழே ஒரு ரம்மியமான பிளேஸ்ல இந்த ஸ்டே வந்து இருக்கு. இங்க நீங்க கப்புள்ஸா வந்தாலும் நீங்க ஸ்டே பண்றதுக்கு நல்ல மட் ஹவுஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, நீங்க பசங்களா வந்தாலும் இங்க தங்குறதுக்கு சூப்பரான இடம் இருக்கு. ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வாங்குறாங்க. அது கூட என்னென்ன வரும்னா கேம்ப் ஃபயர் வந்துரும், டின்னர், பார்பிக்யூ சிக்கன் வந்துரும், பிரேக்ஃபாஸ்ட் வந்துரும். அப்புறம் ஜீப்ல நம்மளை கூட்டிட்டு போயிட்டு டிராப் பண்ணிடுவாங்க. ஸ்விம்மிங் பூலும் இருக்கு. இன்னைக்கு நம்ம ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள தங்க போறோம். நம்ம தங்கக்கூடிய மட் ஹவுஸ் வந்து இதுதான்.
வட்டவடால ஒரு மட் ஹவுஸுங்க, தரமான இடங்க இது. நீங்க ஃபேமிலியா வந்தாலும் சரி, இல்ல பேச்சுலர்ஸா ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து வந்தாலும் சரி, தங்குறதுக்கு இது சூப்பரான இடம்.
இந்த மட் ஹவுஸ்ல எப்படி இருக்கும்னு நான் உள்ள போய் காமிக்கிறேன். அந்த எலிவேஷன்லாம் ரொம்பவே சூப்பரா இருக்கு. உள்ள பெட் எல்லாம் ரொம்ப நீட்டா இருக்கு. ஒரு பெட்ல நம்ம தாராளமா ரெண்டு மூணு பேர் வரைய படுக்கலாம். சிங்கிள் பெட்டும் உள்ள இருக்கு. அது போக பெரிய டிவி ஒண்ணு வச்சிருக்காங்க. லைட்டிங்ஸ்லாம் ரொம்ப டிம்மா கொடுத்துருக்காங்க, அது நல்லா இருக்கு. அப்புறமா ரெண்டு டாய்லெட் இருக்கு. ரெண்டு டாய்லெட்லயுமே வந்து ஹாட் வாட்டர் அவைலபிள் தான். நீங்க ஒரே ஃபேமிலியாவோ இல்ல பசங்களாவோ வந்தீங்கன்னா இங்க ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்க நல்லா என்ஜாய் பண்ணலாம். அந்த டிவியில கனெக்ட் பண்ணலாம். நீங்க கனெக்ட் பண்ணி சாங்ஸ் இதெல்லாம் நீங்க போட்டுக்கலாம். கப்புள்ஸுக்குன்னு இன்னொரு மட் ஹவுஸ் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா உள்ள பெட்ரூம்ல நீங்க ரெண்டு பேர் படுக்கிற அளவுக்கு ஒரு பெட் இருக்கு. அது போக தனியாகவும் வெளியில இன்னொரு பெட் வச்சிருக்காங்க. இங்க உள்ளேயே அட்டாச்சு பாத்ரூம் இருக்கு. கப்புள்ஸா வந்து ஸ்டே பண்றதுக்கு நல்ல எலிவேஷனோட ஒரு ரூம் வேணும் அப்படின்னா இது வந்து பர்ஃபெக்டா இருக்குங்க. இதுல மூணு ரூம் இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா தாராளமா ரெண்டு பேர் வந்து ஸ்டே பண்றதுக்கு இருக்கு. எக்ஸ்ட்ரா பெட்டும் இங்கேயே போட்டுக்கலாம். அதுக்கும் வந்து ஸ்பேஸ் இருக்கு. உள்ளேயே அட்டாச்சா வந்து பாத்ரூம் இருக்கு. இப்போ நைட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த இடத்த பாக்குறதுக்கு இன்னும் நல்லா இருக்கும். அந்த லைட்டிங்ஸ்லாம் போட்டு அந்த மட் ஹவுஸ் வந்து ரொம்ப பிரைட்டா தெரியும். நம்ம ஸ்டேக்கு முன்னாடியே இந்த பார்பிக்யூ சிக்கனை வந்து இப்ப சமைச்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம இந்த ஸ்டேக்கு முன்னாடியே உட்காந்து சாப்பிடுறது ரொம்ப நல்லா இருக்கும். இங்கேயே கிச்சன் இருக்கு. அங்க வந்து நமக்கு புரோட்டா சப்பாத்தி எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே ஃபயர் கேம்ப் போட ஆரம்பிச்சிட்டோம். ஃபயர் கேம்ப் முன்னாடி அப்படியே டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம். ஃபயர் கேம்ப்லாம் அந்த பேக்கேஜ்லேயே வந்துருது. அது மட்டும் இல்ல, டிஜே மியூசிக்கும் நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அதெல்லாம் சாங் போட்டு ப்ளே பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு விளக்கு மட்டும் நாங்க போட்டு நைட்டு தூங்கும்போது அப்படியே ஒரு கிராமத்துல இருக்க மண் வீட்டுல தூங்குனா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் எங்களுக்கு ஒரு ஃபீலிங்கை கொடுத்துச்சு. இந்த மட் ஹவுஸ்ல ஸ்டே பண்றது ஒரு நல்ல அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். இப்ப காலையில விடிஞ்சிருச்சு. விடிஞ்சதும் பாத்தீங்கன்னா எல்லா பறவைகளும் அப்படியே ஒரு மாதிரி அழகா பாடிட்டு இருக்கும். அந்த ரிங்கார சத்தம் ரொம்ப அழகா இருக்கும். இந்த ஸ்டேலயே உங்களுக்கு ஸ்விம்மிங் பூலும் இருக்கு. ஸோ நீங்க குளிக்க ஃபால்ஸ் அங்கெல்லாம் போகணும் அவசியம் இல்லை. நாங்க போன அன்னைக்கு இதுல கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஒர்க் வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. அதனால தண்ணி இல்ல. இந்த காடுகளை பார்த்துக்கிட்டே நீங்க அனுபவிச்சு இந்த ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கலாம். காலையில ஒரு கட்டஞ்சாயா குடிச்சிட்டு அப்படியே இந்த இடத்த ரசிச்சு பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்கும். நீங்க டூர்னு போனீங்கன்னா சுத்தி பார்க்குற இடங்களை பொறுத்து தான் ரூம் வந்து புக் பண்ணுவீங்க. ஆனா வட்டவடாவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்டே தான் முக்கியம். ஸ்டே நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் தான் சுத்தி இருக்கிற இடங்கள். இப்போ நம்ம காலையில குளிக்கிறதுக்காக சிலந்தியார் வாட்டர் ஃபால்ஸ்க்காக போறோம். இங்க இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தான். நீங்க பைக்லயே போயிடலாம். பட் ரோடு வந்து ரொம்ப இறக்கமா இருக்கும். நீங்க ஏறி வர்றதும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். பட் வந்து கார்ல கண்டிப்பா போகாதீங்க. பைக் வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஜீப் வந்து நீங்க புக் பண்ணிக்கோங்க. இங்க இருந்து ஜீப்லயே போயிட்டு வந்துடலாம். இந்த ரோடு பைக்கர்ஸுக்குலாம் ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ஃபர்ஸ்ட் கியர்லயே போட்டு நம்ம இறங்கணும். ஏன்னா ஊட்டி கலட்டி மாதிரி ரோடு ரொம்ப இறக்கமா போகும். வாட்டர் ஃபால்ஸ் போற வழியிலேயே ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும். அங்க நின்று நாங்க பார்த்துட்டு தான் போனோம்.
இந்த வியூ பாயிண்ட் பேர் தான் கல்லறக்கல் வியூ பாயிண்ட். இப்போ நான் வந்து எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க.
நம்மளோட டூரிஸ்ட் பிளேஸ்ல இதை நான் ஆட் பண்ணல. ஏன்னா அது போற வழியில பார்த்துட்டு போற ஒரு லொகேஷன் தான். நீங்க வீடியோல பாக்குறத விட நேர்ல போய் பாக்குறது தான் இந்த இடத்தோட அழகே வந்து உங்களுக்கு புரியும். ஒரு டூ வீலருக்கு வந்து பத்து ரூபாய் வந்து டோக்கன் காசு வாங்குறாங்க. இங்க நம்ம பைக்கை நிப்பாட்டிட்டு கொஞ்சம் தூரம் அந்த சிலந்தியார் வாட்டர் ஃபால்ஸ்க்கு நம்ம நடந்து தான் போகணும். இந்த வாட்டர் ஃபால்ஸ் ரொம்ப டேஞ்சரானது. திடீர்னு தண்ணீரோட மட்டம் வந்து ரொம்ப கூடும். இந்த ரிவருக்கு போறதுக்கு முன்னாடி டைகர் கேவ் அப்படின்னு ஒரு ஏரியா வருங்க. இங்கெல்லாம் கேவ் ரொம்ப அழகா இருக்கும். குணா குகை மாதிரியே அந்த ரெண்டு பாறை பிளவுல பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நம்மளோட ஆறாவது டூரிஸ்ட் பிளேஸ் வந்து இந்த கேவ் தாங்க. இதுல ஃபுல்லா கேவ்ஸ் தான் இருக்கும். அப்படியே பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணலாம். போட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம்.
நீங்கள் சிலந்தியார் ஃபால்ஸுக்கு வர வழியிலேயே இந்த மாதிரி கேவ்ஸ் எல்லாம் பார்ப்பீங்க. குட்டி குட்டி கேவ்ஸ்லாம் இருக்கும். அப்படியே நின்று பார்த்துட்டு இதுக்கு மேலே ஃபால்ஸுக்கு போகணும்.
இந்த மாதிரி குகையெல்லாம் நம்ம உள்ள போயிட்டு வரும்போது ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும். இதுக்கு மேலேயும் ட்ரெக்கிங் பண்ணி போய் நிறைய வியூ பாயிண்ட்லாம் இருக்கு. பட் நம்ம அங்கெல்லாம் போறது கிடையாது. ஏன்னா அதெல்லாம் ஆபத்தான பகுதிகள். ஸோ இதோட நம்ம நிப்பாட்டிக்குவோம். இது வந்து ஆக்சுவலாக ரிவர் தான். இந்த இடமே பார்க்கறதுக்கு ஒரு வினோதமா இருக்கும். அப்பப்ப தண்ணியோட அளவுகள் ரொம்ப கூடும். இந்த காட்டுக்குள்ளேயும் சரி, இந்த இடத்துலயும் சரி ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னா, நீங்க சுத்தி சுத்தி எங்கிட்டு போனாலும் ஒரே இடத்துல திரும்பி வர்ற மாதிரி இருக்கும். நீங்க ஒரு இடம் போயிட்டு இன்னொரு இடத்த பார்ப்பீங்க, மறுபடியும் அதே இடம் திரும்பி வரும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப டேஞ்சரான இடம். சிலந்தியார் அப்படின்னு ஏன் பேர் வச்சாங்கன்னு தெரியல. ஆனா இந்த ரிவர்ல ஃபுல்லா பாத்தீங்கன்னா சிலந்தி கூடா இருக்குங்க. நிறைய இடங்கள்ல நான் பார்த்தேன், சிலந்தி ஃபுல்லா கூடு கட்டி வச்சிருக்கு. ஸோ அதனால கூட அந்த பேர் வந்திருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட்டா இருக்கு. இந்த சிலந்தியார் வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம ஸ்டேவை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டோம். போற வழியில ஒரு அருமையான டீ கடை நல்ல லொகேஷன்ல இருக்கு. இந்த டீ கடை இருக்க லொகேஷனே ரொம்ப தரமா இருந்துச்சு. டீ வெறும் பத்து ரூபாய் தான். டீ சாப்பிட்டு நம்ம ஸ்டேக்கு போனோடனே பூரி நமக்கு ரெடியா இருந்துச்சு. ஸோ நாங்க பூரி சாப்பிட்டுக்கிட்டோம். நல்லா சாப்பிட்டுட்டு நம்ம ரூமுக்கு போயிட்டோம். ரூம் போயிட்டு நல்லா சாங்ஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் காலையிலேயே வைபா ஆடிட்டு இருந்தாங்க பசங்கள்லாம். நீங்களும் பசங்களா வந்தாலும் சரி, இல்ல பொண்ணுங்களா வந்தாலும் சரி, நல்லா டான்ஸ் ஆடி சந்தோஷமா என்ஜாய் பண்ணலாம் இந்த இடத்துல. எங்களோட ட்ரிப்ல நீங்களும் கலந்துக்கலாம். இது மாதிரியான எங்களோட ட்ரிப்ல நீங்களும் கலந்துக்கலாம். நீங்க பசங்களா வந்தாலும் சரி, இல்ல குரூப்பா பொண்ணுங்களா வந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான அகாமடேஷன் ஸ்டேலாம் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். இப்போ நம்ம ஸ்டேல இருந்து செக் அவுட்லாம் பண்ணிட்டு அங்க இருந்து நம்ம இறங்கி போய்கிட்டு இருக்கோம். நீங்க குளிக்கணும் அப்படின்னா கொட்டக்கம்பூர் அப்படின்ற இடத்துல ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. ஸோ அங்கதான் நான் போய்கிட்டு இருக்கேன். அந்த வாட்டர் ஃபால்ஸ் வியூ பாயிண்ட்டை மட்டும் தான் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. பட் நீங்க மேப்ல போட்டு அந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கே நீங்க போயிடுங்க. சம்மர் டைம் அப்படின்றதுனால தான் இந்த ரோடும் இந்த ஆப்போசிட்ல இருக்க இடங்களும் உங்களுக்கு எல்லாம் தெரியுது. நீங்க சீசன் டயத்துல வந்தீங்க அப்படின்னா ஒண்ணுமே தெரியாது, ஃபுல்லா மிஸ்டா தான் இருக்கும். இப்போ நான் தூரத்துல இருந்து அந்த கொட்டக்கம்பூர் அப்படின்ற வாட்டர் ஃபால்ஸை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வாட்டர் ஃபால்ஸ் நீங்க போகணும் அப்படின்னா வட்டவடாவை தாண்டி நீங்க ரைட் சைட்ல போகணும். அப்போதான் இந்த வாட்டர் ஃபால்ஸை நீங்க ரீச் பண்ண முடியும். இங்கேயும் பாத்தீங்கன்னா பைக் தான் போகும். கொஞ்சம் நீங்க வாக் பண்ணி போனீங்கன்னா இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு நீங்க போய் சேர்ந்துடலாம். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம வட்டவடாவை தாண்டி நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம டாப் ஸ்டேஷனை பார்க்கறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வட்டவடால இருந்து நீங்க நாலு மணிக்குள்ள வெளியேறிடுங்க. அப்புறம் நாலு மணி அஞ்சு மணிக்கு மேல நீங்க போனீங்க அப்படின்னா வெளியே விட மாட்டாங்க உங்களை. அப்புறம் நீங்க மறுபடியும் வட்டவடால தான் அன்னைக்கு தங்கணும். ஸோ நாங்க ஒரு மூணு மணிக்கெல்லாம் கிளம்பி போயிட்டோம். இந்த டாப் ஸ்டேஷன் அப்படின்ற இடமும் தமிழ்நாடு தான். மூணாறு போற வழியிலேயே இது இருக்கு. இந்த இடத்த நம்ம வரும்போதே பார்க்கல, கொஞ்சம் க்ரௌடா இருந்ததுனால பார்க்கல. இப்போ நம்ம பார்க்கறதுக்காக போறோம். இங்க ஃபுல்லா தமிழ்நாடு தான் இருப்பாங்க. ரெண்டு பக்கம் கடைகளா இருக்கும். இந்த இடம் முழுக்க முழுக்க தமிழ்நாடு. என்னங்க ஆச்சரியமா இருக்கா? ஆமா, கேரளாக்குள்ள ஒரு தமிழ்நாடு பிளேஸ் இருக்கு. இதுதான் நம்மளோட எட்டாவது டூரிஸ்ட் பிளேஸ். என்ட்ரி டிக்கெட்டா இங்க இருபது ரூபாய் வாங்குவாங்க. இந்த மேலே ஏறி போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆப்போசிட்ல இந்த கொழுக்குமலையோட வியூ ரொம்ப அழகா தெரியும். இதை விட கொழுக்குமலை வந்து ரொம்ப டாப்ல இருக்கு. நம்ம யூடியூப் வீடியோஸ்ல கொழுக்குமலையை பத்தி ஃபுல்லா போட்டிருப்போம். ஸோ அப்ப நம்ம கொழுக்குமலையில ஸ்டே பண்ணும்போது ஆப்போசிட்ல இந்த டாப் ஸ்டேஷனை நம்ம காமிச்சிருப்போம்.
ஸோ அங்கேருந்து இங்கே பார்த்துருப்போம். இப்போ இங்கேருந்து கொழுக்குமலையை பார்க்குறோம். ஃபுல்லாகவே மிஸ்டோட கொழுக்குமலை இருக்குது. இப்போ நம்ம டாப் ஸ்டேஷன்ல இருந்து அப்படியே இறங்கி மூணாறு நோக்கி போக ஆரம்பிச்சிட்டோம். மூணாறு போயிட்டு தான் தேனி வழியாக நம்ம மதுரை போனோம். போகிற வழியிலேயே ஐஸ்கிரீம் வந்து ஒரு முப்பது ரூபாய்க்கு சாப்பிட்டோம். குவான்டிட்டி நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. மூணாறு தாண்டி ஒரு ஹோட்டலில் நூறு ரூபாய்க்கு பர் ஹெட்டுக்கு நாங்கள் சாப்பிட்டோம். அதை தாண்டி நம்ம கேப் ரோடு போகும்போது அங்கே மிஸ்டெல்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க அந்த இடத்துல. இங்கே நல்லா கூலிங் எல்லாம் அனுபவிச்சுட்டு கீழே நாங்கள் போடி தாண்டி போகும்போது கொஞ்சம் ஹீட்டாக தெரிஞ்சுது. மதுரை வரைக்குமே கொஞ்சம் அந்த அளவுக்கு குளிர் இல்லை, நல்ல ஹீட்டு தான். ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் செலவு பண்ணி இந்த ட்ரிப்பு நம்ம போட்டிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் பசங்களாவோ இல்லை பொண்ணுங்களாவோ இல்லை ஃபேமிலியாவோ போயிட்டு வாங்க. மூணாரெல்லாம் போய் போர் அடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வட்டவடாவை ட்ரை பண்ணுங்க. அந்த கூலிங்லாம் வேற லெவல்ல இருக்கும். இந்த உலகம் ரொம்ப பெருசு, அதை கொஞ்சமாவது நம்ம சுத்தி பார்ப்போம்.